இந்த இடம் ஓகே தானே?
ம், ஓகே தாங்க. என்ன திடீர்னு பட்டிமன்றத்துக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, நான் ஸ்கூல் படித்த காலத்துல இருந்தே பட்டிமன்றம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ம்.
நான் எம்ஏ தமிழுங்கிறதுனால நிறைய பட்டிமன்றங்களெல்லாம் பேசியிருக்கேன். அதுலேயும் மோகனசுந்தர ஐயா பேச்சுனா ரொம்ப விரும்பி கேட்பேன். இன்னைக்கு நம்ம ஊருக்கே ஐயா வந்து பேச போறதா சொன்னாங்க. அதான் தங்கராசு மாமா கிட்ட சொல்லியிருந்தேன். மாமா உடனே டிக்கெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. நீங்களும் எப்பவும் வீட்டில் தான் இருக்கீங்க, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க பட்டிமன்றத்துல எல்லாம் நிறைய பேசிருக்கீங்களோ?
பேசியிருக்கேங்க. பேசி நிறைய ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
சூப்பருங்க.
ஆ, நீங்க பட்டிமன்றம்லாம் பார்ப்பீங்கல்ல?
ம்,
உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு கூட தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் பிடிக்குங்க. டிவில ஏதாவது விசேஷ நாள்ல போடுவாங்கல்ல, அப்பெல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஓ,
இன்னைக்கு என்ன தலைப்பு?
திருமண பந்தம் இறுதி வரை தொடர தேவை அன்பா பணமா? இதுதான் எனக்கு தலைப்பு.
நல்ல தலைப்பு இல்லைங்க?
Star விஜய் தொலைக்காட்சியின் சார்பில் இன்று இங்கே நடைபெற இருக்கின்ற இந்த சிறப்பு பட்டிமன்றத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, இங்கே பெருவாரியாக இந்த பட்டிமன்றத்தை கவனிக்க கேட்க வந்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதுமே Star விஜய் தொலைக்காட்சி பட்டிமன்றங்கள் மிக அதிகமாக நாங்கள் சென்னையில் தான் ஷூட்டிங் வச்சுப்போம். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வெளி மாவட்டத்துக்கு வந்து இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதுவே ஒரு பெரிய சிறப்பு. அதை விட சிறப்பு, இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு அடிப்படை தேவை என்னன்றத ஒரு சீரியஸாகவே ஒரு கருத்தாக எடுத்திருக்கோம். இது பட்டிமன்றம் தான், இது வெறும் நகைச்சுவைக்காக ஒரு பட்டிமன்றம் நடத்திட்டு போயிடலாம். ஆனால் இன்னைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியுமா அப்படின்ற ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறோம். சார், இந்த உலகத்தில் சமூகம் என்பது என்ன? குடும்பங்கள் சேர்ந்தது சமூகம். இந்த குடும்பங்கள் என்பது திருமண பந்தங்கள் இறுதி வரை தொடர்வதற்கு என்ன தேவை, அடிப்படையாக என்ன தேவை? இங்கே ஒரு பக்கம் பணமே என்று பேச 3 பேர் வந்திருக்கிறார்கள், ஒரு பக்கம் அன்பே என்று பேச 3 பேர் வந்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான தலைப்பு. நீங்க நம்பினா நம்புங்க, பிராக்டிக்கலா எது முக்கியம்னா 21வது நூற்றாண்டின் தெய்வம் கடவுள் பணம் தான். பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவைன்றது உண்மை.
நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி சார், ஒன்றும் இல்லை, மனைவிக்கு பிரசவம்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே வழக்கம் போல் வராண்டாவில் நின்று இருந்தேன். உள்ளேருந்து ஒரு ஆயமா கிடுக்கிட்டுன்னு வந்தது, மோகன சுந்தரம்ச்சு. நான் தாங்க வந்தேன். உங்கள் மனைவிக்கு குழந்தை பிறந்துடுச்சு. நாங்கள் என்ன குழந்தைன்னு ரூபா கொடுக்கணும். அதாவது எனக்கு என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம ரூபா கொடுக்கணும். ஆக பணம் என்பது தொடக்கத்திலேருந்து கர்ப்பத்திலேருந்து ஆரம்பிக்கிறது, கல்லறை வரையும் இருக்குது. அதுவும் உண்மை, அதையும் நான் பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தா செத்து போயிட்டாரு, கடைசி நேரம் இடுகாட்டுக்கு போகிறோம், கடைசியாக மூஞ்சி பார்க்குறவங்க பாருங்கன்னாரு. சரி தாத்தா மூஞ்சி பார்க்கலான்னு அங்கே அவரு காசு கொடுன்னாரு. நம்ம மூஞ்சி பார்க்க பிடிக்குமா தான் தாத்தா போய் சேர்ந்தார். எப்படியோ பணம் என்பது முக்கியம்னு ஆயிடுச்சு. ஆனால் பணம் மட்டும் போதுமா யோசிக்கணும் சார். குடும்பம் என்பதே நிறைய பேர் பணத்தால் வந்ததுன்னு நினச்சிருக்கான். பணம் இருந்தால் குடும்பத்தை நடத்திடலாம், முடியவே முடியாது. நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்களான்னு யாராவது ஒருத்தர் அன்பா கேட்கலன்னா அது வாழ்க்கையா சார்? இல்லை மனைவிக்கே ஒரு நாள் உடம்பு சரியில்லை, கணவன் சொல்கிறான், அம்மா உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, ஒரு நாள் நான் ஒன்றா லீவ் போடுறேன், டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா? அந்த ஒரு வார்த்தை அந்த மாதிரி உடம்பு சரியாயிடுங்க. பணம் என்பது முக்கியம், ஆனால் பணம் தான் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கைக்கு பணம் முக்கியம். ஆனால் எப்படி அன்பு எவ்வளோ முக்கியம்னா உண்மை. நிறைய பேர் ஒன்றாக இருப்பது இல்லறம் அல்ல, ஒன்று இருப்பது தான் இல்லறம். லிவிங் டுகெதர் இல்லறம் அல்ல, லவ்விங் டுகெதர் இல்லறம். ஆக இல்லறத்தில் இந்த பந்தத்தில் எது அடிப்படை தேவை கடைசி வரை என்பதுதான் இதுல ஒரு சூட்சமம். பணம் தேவை, அன்பு தேவை, அதெல்லாம் வரி. இறுதி வரை தொடர எது தேவை என்றால் அன்பா இல்லை என்றால் பணம் தானா என்ற இரண்டு தலைப்புகளில் பேச அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். முதலில் அன்பே என்ற தலைப்பில் பேச திரு பேராசிரியர் ஞானப்பிரகாசம் அவர்களை பேச அழைக்கிறேன். வாங்க சார், வாங்க.
அவையோருக்கும் அவை நடுவராக அமர்ந்திருக்கும் ஐயா மோகனசுந்தரம் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். திருமண பந்தம் இறுதி வரைக்கும் தொடர தேவையான ஒன்று அன்புதான்.
பேராசிரியர் ஞானப்பிரகாசம் அவர்களே, நீங்க நல்லா பேசுறீங்க. அது என்ன அன்பேன்னு தீர்ப்பு மாதிரி சொல்லிட்டு போறீங்க? தீர்ப்பு நீங்க சொல்றது இல்லை, உங்க அணில நீங்க பேசுறீங்க, அவ்வளவுதான். தீர்ப்புன்றது நான் சொல்றது, அதை நான் சொல்லிக்கிறேன்.
பாத்தீங்களா, திருமண பந்தம் இறுதி வரை தொடர தேவை அன்புதான் சொல்லி முடிச்ச உடனே எவ்வளவு குழப்பமாயிடுச்சு பாத்தீங்களா? அதுவே அன்புதான். அது ஏன்னா அப்படின்னு நான் சொல்லியிருந்தா இந்த குழப்பமே வந்திருக்காது. அந்த மாதிரி தான்.
நன்றி, வணக்கம்.
ஞானப்பிரகாசத்தை தொடர்ந்து இந்த பட்டிமன்றத்தில் இந்த அணியின் சார்பாக பணமே என்று பேச பேராசிரியர் தீபாவை அழைக்கிறேன். மாமா.
திருமண பந்தம் இறுதி வரை தொடர தேவை பணம்தான் என்று சொல்லி என்னுடைய வாதத்தை முன்வைத்துவிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அன்பே என்ற தலைப்பில் பேச வருகிறார் முனைவர் தசா அவர்களை பேச அழைக்கிறேன். வாங்க தசா, பேசுங்க வாங்க.
நன்றிங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
அடுத்து பணமே என்ற தலைப்பில் பேச பேராசிரியர் தேவி அவர்களை அழைக்கிறேன். வாங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம்.
அடுத்து அன்பே என்ற தலைப்பில் பேராசிரியர் தீபா அவர்கள் பேசுவார்கள்.
நன்றி, வணக்கம்.
அடுத்து பணமே என்ற தலைப்பில் தன் உரையை ஆற்ற வருகிறார் திரு தனசேகர் அவர்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக நடைபெற்ற இந்த பட்டிமன்றத்தில் 6 பேராசிரியர் பெருமக்களும் மிக அற்புதமாக பேசினார்கள். நீங்கள் ரொம்ப ரசிச்சிங்க. இந்த 3 பேர் பேசுனதில் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அன்புதான் என்று மிக ஆணித்தரமாக இந்த 3 பேர் பேசிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டுத்துல ஒன்று நான் முடிவு தரணும். இதில் இப்போ விஜய் டிவி வழக்கம் போல் ஒரு புது யுக்தி ஒன்று எடுத்துகிட்டு வரலான்னு நினைக்கிறோம். எப்படின்னா, ஒவ்வொரு பட்டிமன்றத்துக்கு கேட்க வரவங்க ஒவ்வொருத்தருக்குமே சார் மனசில் தலைப்பு சொன்ன உடனே அவங்க மனசில் ஒரு தீர்ப்பு இருக்கும். இப்போ இங்கேயே நிறைய பேருக்கு பணம்னு நினச்சி வந்தவங்க இருப்பீங்க, இல்லை அன்பு தான் நினச்சி வந்தவங்க இருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ளே ஒரு தீர்ப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நடுவரும் இந்த பேச்சாளர்களை பேசும்போது பேசும்போது சில பேருக்கு அவங்களுடைய தீர்ப்பை அவங்களே மாற்றிப்பாங்க. சில பேர் ஸ்டிஃபாக இருந்துட்டு ஜட்மெண்ட் தப்புன்ட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து நான் ஒரு யுக்தி என்னன்னா, இவங்க 6 பேர் பேசுனது இருக்கட்டும், எனக்கு என்னன்னா இது சென்னையை விட்டு வெளியில் நடக்கிற ஒரு பட்டிமன்றம், இத்தனை நேயர்கள் வந்திருக்காங்க, ஆக நேயர்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம். அதனால இந்த அவையில் யாராவது ஒருத்தர் பணமாக இருந்தாலும் சரி இல்லை அன்பாக இருந்தாலும் சரி, எதை பற்றி வேணாலும் பேசலாம், யாராவது ஒருத்தர் மேடைக்கு வந்து ஒரு 3 மணித்துளி ஒரு 3 நிமிஷம் பேசினா கூட போதுங்க. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க? இன்றைய காலகட்டத்தில் திருமண பந்தம் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது அன்பா பணமா எப்படின்னு நீங்கள் பாருங்க. நான் அவையில் இருக்கிறவங்க யாராவது யாருக்கு வந்து விருப்பம் இருக்கோ யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க, நான் மேடைக்கு அவங்கள வருவதற்கு அனுமதி அளிக்கிறேன். யாரு? வாங்கம்மா வாங்கம்மா. பெரிய விஷயங்க, இத்தனை பெரிய அவையில் வந்து ஒரு பெண்ணு கை தூக்கி இருக்காங்க. வாங்கம்மா மேடைக்கு வாங்க.
இல்லைங்க ஐயா, நான் எனக்காக கை தூக்கல. இவர் நல்லா பேசுவாரு, நான் இவருக்காக தான் கை தூக்குனேன்.
சார் வாங்க. Very good. ரெண்டு பேரும் கணவன் மனைவி சிரிச்சா மாதிரியே உட்காந்துருந்தீங்க, அப்பவே பார்த்தேன். இதுல பாருங்க, இவங்க சொல்லி நீங்க வரணும். வாங்க வாங்க.
என்னங்க நீங்க சடார்னு மாட்டி விட்டுட்டீங்க.
நீங்க தானே பட்டிமன்றத்துல பேசுவேன்னு சொன்னீங்க, போய் பேசுங்க. ம்
உங்க வீட்டு மீனாட்சியா சொல்லிட்டாங்க, அதான் பர்மிஷன் கிடைச்சிச்சுல, வாங்க தைரியமா வாங்க, வந்து சொல்லுங்க. வாமா வா வா.
ம் போங்க. ம்.
இப்படிதானம்மா எல்லா இடத்துலயும் அவரை ஏற்றி விட்டுருவீங்களா? உட்காருங்க. வாங்க சார், அவர் இப்ப வராதா பாருங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க பேர் என்னங்க?
வெற்றி.
Very good very good. ஒரு வெற்றிக்கு கை தட்டுங்க சார். சாதாரணமா கூப்பிட்ட உடனே ஸ்டேஜுக்கு வந்து பேசுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வெற்றிக்கு அதுக்கே நீங்க ஒரு முறை கை தட்டணும். அவரை ரெடி பண்ணி அனுப்பிச்சு அவங்களுடைய மனைவிக்கும் ஒரு வாட்டி கை தட்டிடுங்க.
சபையில் வீற்றிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் தாய்க்கும் தாய் தந்த தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கம். ஐயா சொன்ன மாதிரி இன்றைய காலகட்டத்தில் இந்த தலைமுறையினருக்கு ஏற்ற தலைப்புனே சொல்லலாம். திருமண பந்தம் இறுதி வரை தொடர தேவை அன்பா பணமா? இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான தலைப்புனே சொல்லலாம். அதுல கூட காதலா பணமானு வைக்கல. ஏன்னா காதல்னு வச்சா அது கூடவே காமமும் வந்துடும். அதனால்தான் ரொம்ப பியூரா அன்புன்னு வச்சிருக்காங்க. காதலுக்கும் அன்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. காதலை விட அன்பு ரொம்ப ஆழமானது. அதனால்தான் இதை ரொம்ப ஆழமான அர்த்தமுள்ள தலைப்பா பார்க்கிறேன். ஒரு திருமண பந்தத்துல ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்றதுக்கு பணம், பதவி, அழகு, வசீகர தோற்றம் இதுதான் இறுதி வரைக்கும் தொடர காரணம்னா அதை விட தப்பான விஷயம் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. அதை எல்லாத்தையும் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் வாழ்க்கையை வாழ்றதுக்கு தேவையான ஒண்ணே தவிர அடிப்படையானதோ இல்லை அத்தியாவசியமானதோ இல்லை. வாழ்க்கையை வாழ்றதுக்கு அடிப்படையானதும் அத்தியாவசியமானதும் அன்பு மட்டும்தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்க. பார்க்குற எல்லாரும் அவங்கள ரொம்ப பொருத்தமான ஜோடின்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட இருக்கிற தேவைக்கு அதிகமான பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் இஷ்டம் போல சந்தோஷமா வாழ்றாங்க. அவங்க காதல் வாழ்க்கைக்கு பரிசா அவங்க கர்ப்பம் தரிக்கிறாங்க. அழகா ஒரு குழந்தையும் பிறக்குது.
குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி இயற்கையாகவும் இயல்பாகவும் அவங்க உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படுது. இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் ஏற்படுது. தைராய்டுன்னு சொல்றாங்க, யூட்ரஸ் ப்ராப்ளம்னு சொல்றாங்க, அது இது அப்படின்னு எவ்வளவோ பிரச்சனைகள். இந்த மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த மனைவியோட உடம்பு பருமனா மாறுது, வசீகரம் குறையுது, தோல்ல சுருக்கம் ஏற்படுது, அவங்க தோற்றம் அப்படியே ஒரு மாற்றம் ஏற்படுது. அந்த நேரத்தில் ஏற்படுற இந்த மாற்றம் எவ்வளோ பணம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை சரி பண்ணவே முடியாது. ரெண்டு பேருக்கும் நடுவில் அன்பு இல்லைன்னா அந்த மாற்றத்தை அவன் ஏற்றுக்கவே மாட்டான். அப்படி ஏற்பட்டா அது உண்மையான பந்தமா இருக்கவே முடியாது. உடல் இச்சையினால ஏற்படுற ஒரு பந்தமா மட்டுமே இருக்கும். அது அவங்களுக்குள்ள ஒரு விரிசலை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயத்துல அந்த மனைவியின் மீது அந்த கணவனுக்கு உண்மையான அன்பு இருக்குமே ஆனால் அவ எப்படி ஆனாலும் அந்த மனைவியை அவன் ஏத்துப்பான். அவ அப்பவும் அந்த கணவனுக்கு வசீகரமா தான் தெரிவான். தோல்ல ஏற்பட்ட சுருக்கத்தையும் அவன் ரசிப்பான். உன் வயிற்றில் இருக்கும் ஒவ்வொரு வரியிலும் படிக்கிறேன், நீ என் உயிரை உன் கருவில் சுமந்த நாட்களின் நினைவுகளை அப்படின்னு அழகா கவிதை சொல்லுவான். முடி நரைத்த பின்பும் உடம்பில் இருக்கும் ரத்தம் சுண்டி தோல் சுருங்கிய பின்பும் என் கைகளை பற்றி கொண்டு என்னோடு இணையாக என் வாழ்வின் துணையாக யார் வாழ்கிறார்களோ அந்த வாழ்க்கை தான், அந்த ஒரு அன்பு தான் திருமண பந்தம் இறுதி வரை தொடர காரணம்.
ஏன் தம்பி, திருமண பந்தம் இறுதி வரை தொடர காதலும் காமமும் கூட அவசியம் இல்லை, அன்பு மட்டும் போதும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா காதல், காமம், முத்தம், இச்சை இதெல்லாம் திருமண பந்தத்துல ஒரு அங்கம். அது தேவைப்படும் போது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளவுதான். நம்ம மூலமா இந்த உலகத்துக்கு ஒரு புது உயிர் வரத்துக்கான ஒரு வழிமுறை தான், அவ்வளவுதான்.
ஆனா ஒரு ஆணும் பெண்ணும் திருமண பந்தத்துல கடைசி வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு அன்பும் மரியாதையும் நட்பும், இவ என்னோட சக மனுஷி, இவள் என்னில் பாதி, அப்படி ஒரு புரிதல் இருந்தால் மட்டுமே போதுமானதா இருக்கும். வேற எதுவும் தேவையில்லை. காலம் முழுக்க கடைசி வரைக்கும் மனநிறைவோட வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நினைவுகளோட, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவை அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க, ரொம்ப அற்புதமான பேச்சு. இந்த அணியில பேச வேண்டிய பேச்சாளர்களோட ஒட்டுமொத்த கருத்தையுமே நீங்கள் ப்ராக்டிக்கலாக ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க தம்பி. அதாவது அன்பு என்பது காதலை விட உயர்ந்ததுன்னு ஒரு சொன்னீங்களே, ப்ராக்டிக்கலாக சொன்னீங்களே. அதுவும் அந்த ஒரு பெண் தாயான பிறகு அவள் வயது முதிர்ந்து காணப்படுகிறாள். ஆனால் அந்த நேரத்திலே கூட கணவன் வந்து அன்புடன் இருக்க முடிகிறது என்று சிறந்தால் அதுதான் திருந்த திருமண பந்தம்னு சொன்னீங்களே, அந்த இடம்தான். நேயர் சார்பில் ஒரு பெண், அதுவும் அவருடைய மனைவி, அவர் அனுப்பிய கணவன் வந்து சொல்கிற ஒரு பேச்சு யதார்த்தமான பேச்சு. இந்த யதார்த்தமான பேச்சுக்கு தான் வெற்றி அளிக்கணும். ஏன்னா இது வெற்றி என்கிற ஒரு நபருடைய தீர்ப்பு அல்ல. இங்கே உட்கார்ந்து இருக்கிற ஆண்கள் எல்லோரும் வெற்றியை போலதான் அவர்களும் மனதில் அப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே அப்படிதான் நினைக்கணும். அன்பு என்பதுதான் திருமண பந்தத்தின் ஆணிவேர் என்பதை வெற்றி அவர்கள் சொன்னதையே நான் வழிமொழிகிறேன். என்னுடைய தீர்ப்பும் திருமண பந்தம் தொடர்வதற்கு கடைசி வரை காரணம் பணம் அல்ல, அன்புதான் என்று என்னுடைய தீர்ப்பாக நான் இங்கே கூறிக்கொள்ள விடைபெறுகிறேன். தம்பி, அவங்க அம்மா உங்கள் மனைவியா?
என்னோட மனைவி
மேலே கூப்பிடுங்க, மேலே கூப்பிடுங்க. வாமா வாமா வாமா, மேலே வாமா.
மலர், வாங்க
இல்லைங்க, பரவாயில்ல.
வாங்க மலர்.